அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஐந்தாம் தேதி சனிக்கிழமை. சனிக்கிழமை என்ன விசேஷம் அப்படின்னு சொன்ன பெரியாழ்வாருடைய திருநட்சத்திரம், பெரியாழ்வார் ஜெயந்தின்னு சொல்லுவாங்க. அது ஏன் அவருக்கு பெரியாழ்வார் அப்படின்னுட்டு பேர் அப்படின்னு சொன்னால், அவருடைய இயற்பெயர் பெரியாழ்வார் கிடையாது. அவர் தன்னை சொல்லிக் கொள்ளும் பொழுது வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் அப்படின்னு தான் சொல்கிறார். பட்டர் என்ன இறைவனுக்கு பூஜைகள் செய்யக்கூடிய அந்தணர், வேதங்களை ஓதியவர். பிரான் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கெல்லாம் உபகாரகர். எப்படி உபகாரகர்னு சொன்னால், இந்த வேதங்களுடைய சாரார்த்தங்களையெல்லாம் அவர்தான் முழுமையாக நிர்வாகம் செய்து இந்த உலகுக்கு நிரூபித்தார். மற்ற ஆழ்வார்களை விட இவருடைய அந்த பொங்கும் பரிவு என்று சொல்கிறோம் இல்லையா, காரணம் இவர் கண்ணனையே குழந்தையாக பாவித்து பிள்ளைத்தமிழ் பாடியவர் இல்லையா, அதனால் இவருக்கு பெரியாழ்வார் என்னும் பெயர். இவர் சுவாதியிலே அவதரித்தவர். ஆனி சோதி தன்னில் ஒளிமயமான நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் வந்து எந்த விதமான தோஷங்களும் இல்லாத நட்சத்திரம் என்றெல்லாம் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு விஷயம். கருடன் யாரை தாங்குகின்றான்? உச்சி பாகமான பிரம்ம பாகமான அந்த பிரம்மத்தை, அந்த மகாவிஷ்ணுவை தாங்குகின்றார். அதே பிரம்ம பாகத்தை இந்த பெரியாழ்வாரும் வேதத்திலே தாங்கியதால், இருவருமே அவருடைய மேனியை தாங்கியதால் கருடாழ்வாருக்கு புகழ். அந்த புகழை ஊர் உலகத்துக்கெல்லாம் எடுத்து காட்டி நிரூபித்ததால் பெரியாழ்வாருக்கு பெயர். இருவருமே அந்த வேத சிரஸ் என்று சொல்லக்கூடிய அந்த உச்சியை காட்டியவர்கள். பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிழியறுத்தான். கிழியறுத்தான் என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்று சொன்னால், அந்த அபார்த்தங்களை எல்லாம் அறுத்து தள்ளினார் அப்படின்னுட்டு ஒரு பொருள். அதாவது எல்லா வேதமே கொஞ்சம் மறைபொருளாக காட்டியதை இவர் அறுத்து வெளிப்படையாக காட்டிவிட்டார். இவருக்கு எத்தனையோ சிறப்பு. ஒரே ஊரிலே தோன்றிய ரெண்டு ஆழ்வார்கள், அதுவும் தந்தையும் மகளுமாக தோன்றிய ஆழ்வார்கள் என்கிற பெருமை எங்கே கிடைக்கும் என்று சொன்னால் வில்லிபுத்தூருக்கு கிடைக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர் என்று பெயர். நாச்சியார் கோயில் என்று சொல்வார்கள். எம்பெருமானை விட ஆண்டாளுக்கு சிறப்பு. அந்த ஆண்டாளை பெற்றெடுத்த பெரியாழ்வாருக்கு சிறப்பு. அப்படிப்பட்ட ஆண்டாளை அந்த எம்பெருமானுக்கு மணமுடித்து கொடுத்து மாமனார் ஆனவர் என்கிற பெருமையும் இவருக்கு உண்டு.
அவர் திருமலையிலே போயிட்டு கடைசியில் பெரியாழ்வார் திருமொழியினுடைய கடைசி பதிகம் திருமலையிலே போய் எம்பெருமானிடத்திலே சரணடைகின்றார். இனி உன்னுடைய அருளையே எதிர்பார்த்திருந்தேன், சென்னி ஓங்கு தன் திருவேங்கடமுடையாய் உலகு தன்னை வாழ நம்பி, உலகு தன்னை வாழ நம்பி, சென்னியோங்கு தன் திருவேங்கடமுடையாய் உலகு தன்னை வாழ நம்பி, சதிரா என்னையும் என் உடமையையும் உன் சக்கரப்பொறி ஒற்றிக்கொண்டு நின்னருளே புரிந்திருந்தேன் இனியன் திருக்குறுப்பே. நான் கடைசியில் உன்னுடைய கடைசி பதிகம் அது, கடைசியில் உன்னிடத்திலே வந்துவிட்டேன். நான் பூமாலை கட்டி கொடுத்தேன், பாமாலை கட்டி கொடுத்தேன், வேதத்தை நிர்ணயம் செய்தேன், எல்லாம் செய்து விட்டேன், பிள்ளை தமிழ் பாடினேன், எல்லாவற்றையும் பாடிவிட்டேன். இனி நின்னருளே புரிந்திருந்தேன் இனியன் திருக்குறுப்பே. நீ என்னை இப்பொழுது என்ன செய்ய உத்தேசித்திருக்கிறாய்? என்னை அழைத்து செல்லப் போகிறாயா? மோட்சத்தை தரப்போகிறாயா? இன்னும் இந்த நிலவுலகத்தில் வாழ செய்யப் போகிறாயா? இன்னும் நான் செய்ய வேண்டிய பணிகள் ஏதாவது இருக்கிறதா? லட்சுமணன் கேட்டான் இல்லையா, நீ சொல்லி நான் செய்ய வேண்டும் அப்படி என்று அந்த மாதிரி பெருமாள் கிட்ட கேட்டவொடனே எல்லாம் கரெக்டு, நீ என்ன பண்ணணும், இது திருமலை, தென் திருமலை என்று ஒரு இடம் இருக்கிறது, அது திருமால் இரும் சோலை, அது திருமால் இருக்கின்ற சோலை, அந்த சோலையிலே சென்று வாழ வேண்டும், அங்கிருந்து உமக்கு நாம் பரமகதி அளிப்போம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் இங்கே வந்துவிட்டார். திருமாலிருஞ்சோலை பெருமானுக்கு தன்னுடைய தள்ளாத வயதிலும் கைங்கரியத்தை தள்ளாது செய்து கொண்டிருக்கிறார். அங்கேதான் அவர் மோட்சமடைந்தார், பரமபதமடைந்தார், எம்பெருமானுடைய திருவடியை அடைந்தார். அந்த அடைந்த இடம் அந்த திருமாலிருஞ்சோலையினுடைய மலையின் கீழே அவருடைய திருவரசாக இருக்கிறது. பெரியாழ்வார் பாடுற பாசுரம் அற்புதமான பாசுரம். அங்கே போய் பாடுறார், இதை பாரு பெருமாளே, நீதான் எனக்கு மருந்து. நமக்கு மனநோய் இருக்கிறது, உடல் நோய் இருக்கிறது, பிறவி நோய் என்று இருக்கிறது. மனநோயை ஒரு மனநோய் மருத்துவரிடம் சென்று நீக்கிக் கொள்ளலாம், உடல் நோயை ஒரு மருத்துவரிடம் சென்று நீக்கிக் கொள்ளலாம், பிறவி நோயை யாரிடம் சென்று நீக்கிக் கொள்வது? அதைத்தான் சொல்றாரு. பல தேவதைகளிடத்திலே நான் போய் இறைஞ்சினேன், அப்படி இறைஞ்சினாலும் அவர்களெல்லாம் கொடுக்க முடியாது. எனக்கு தெரியும் அந்த தேவதைகளாலே கொடுக்க முடியாது, இந்த பிறவி நோயை அவர்களாலேலாம் தீர்க்க முடியாது. மார்க்கண்டேய மகரிஷிக்கு ஆயுளை தந்தான் சிவபெருமான். ஆனால் அவருக்கு மோட்சத்தை தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தபோது மோட்சத்தை தருவது நம்மால் இயலாது, நீ சென்று அந்த திருமாலனுடைய திருவடிகளிலே சரணடைந்தால் உமக்கு மோட்சம் கிடைக்கலாம் என்று சொன்னதால் திருமாலை சரணடைந்து அந்த மோட்சத்தை மார்க்கண்டேய மகரிஷி பெற்றார் என்று ஒரு புராணம் உண்டு.
காரணம், வேறு தேவர்களால் தர முடியாது. அதை தருவதற்கு சக்தி உடையவன் எம்பெருமான் மட்டும்தான். அதுவும் எந்த எம்பெருமான் என்று சொன்னால் திருமால் இரும் சோலையிலே இருக்கக்கூடிய எம்பெருமான். முதல்ல இந்த ஆத்மாவை, அந்த ஆத்மாவை சூழ்ந்திருக்கக்கூடிய லோகாயத உலகாயத அழுக்குகளை துடைத்தெறிய வேண்டும். அப்போதுதான் மணி ஒளி வீசும். அதனால மறுபிறவி தவிர முதலிலே இந்த ஆத்மாவை திருத்த வேண்டும். பிறரை நம்பி இருக்கக்கூடிய அல்லது மற்றதுதான் பெரிது என்று நினைக்கக்கூடிய இந்த அஞ்ஞானத்தை முதலிலே என்ன பண்ண வேணும்? துடை தெரிய வேண்டும். உனக்கு தொண்டு செய்யக்கூடிய வாய்ப்பினை தர வேண்டும். யார் அவரு? திருமாலிருஞ்சோலை எந்தாய். இந்த பெரியாழ்வார் திருவரசு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள முடிந்தவர்கள் கலந்து கொள்ளலாம். அப்படி முடியாதவர்கள் இருந்த இடத்திலிருந்தேலும் எமை ஒரு கால் நினைக்கலா என்று சொன்ன மாதிரி இருந்த இடத்தில் இருந்தாவது அந்த திருமாலிருஞ்சோலை பெருமாளையும் அந்த திருமாலிருஞ்சோலையின் அடிவாரத்திலே இருக்கக்கூடிய பெரியாழ்வானுடைய திருவரசையும் நினைத்து கொண்டு பிரார்த்தனை செய்தால் நமக்கு இந்த பிறவியில் நல்வாழ்க்கையும் மறுபிறவி இல்லாத நிலையும் இருக்கும்.